Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வித்தியா பாலியல் வன்கொடுமை வழக்கு அதன் காணொலி சுவிஸ்குமாரின் திட்டத்தை வெளியிட்ட சொலிசிட்டர் ஜெனரல். நுகேகொட பேரணி தமிழரசுக் கட்சி பங்கேற்காது என்று அறிவிப்பு. மக்களை ஏமாற்றும் வரவு செலவு திட்டம் கடுமையாக விமர்சித்த mahinda அணி. ஹரணியிடம் சஜித் முன்வைக்கவுள்ள முக்கிய கோரிக்கை. திடீர் மரணமடைந்த கொத்தலாவல பல்கலைக்கழக மாணவி வெளியானது காரணம். மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருந்து இராணுவம் வெளியேற வேண்டும் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருளுடன் பெண்ணொருவர் கைது. பதினெட்டு வயதையான கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு துப்பாக்கிதாரி. பறிபோகுமா செல்வம் அடைக்கலநாதனின் பதவி, ஆதாரங்களை வெளியிட்ட நபர். விடுதலை புலிகளை இலக்கு வைத்து டி சிண்டிகேட் நிலைப்பாட்டை அறிவித்தது இலங்கை அரசாங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். சிவலோகநாதன் வித்தியா பாலியல் வன்கொடுமை காணொலியை வெளிநாட்டு பாதாள உலக கும்பலுக்கு விற்பனை செய்ய திட்டமிட்டதாக சொலிசிட்டர் ஜெனரல் ஆசாத் நவாவி தெரிவித்தார். குறித்த வழக்கின் ஒன்பதாவது சந்தேக நபரான சுவிஸ்குமார் படங்களை கொண்ட காணொலியை அந்த கும்பலுக்கு விற்க திட்டமிட்டதாக கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆசாத் நவாவி உச்ச நீதிமன்றின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்விடம் கூறியுள்ளார். சந்தேக நபர் சம்பவத்தை காணொலியாக பதிவு செய்ததாக கூறப்பட்டாலும் அதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை என பிரதிவாதி வழக்கறிஞர் தர்ஷன குறிப்பு கூறியதற்கு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நவாவி பதிலளித்தார். காணொலி பதிவு சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நவாவி தெரிவித்தார். நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி இடம்பெறவுள்ள கூட்டு எதிரணியின் அரசு எதிர்ப்பு பேரணியில் இலங்கை தமிழரசுக் கட்சி பங்கேற்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேரணியில் பங்கேற்குமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் தாங்கள் அந்த பேரணியில் பங்கேற்க மாட்டோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டுக்கான தேசிய மக்கள் சக்தி அரசின் வரவு செலவு திட்டத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கடுமையாக விமர்சித்துள்ளது. மக்களை ஏமாற்றும் விதத்தில் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறுகிய காலப்பகுதிக்குள் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்குரிய வேலை திட்டங்கள் வரவு செலவு திட்டத்தில் இல்லை. உறுதிமொழிகள் இடம்பெற்றாலும் அவற்றை நிறைவேற்றுவதற்குரிய வழிகாட்டல் இல்லை. இலக்கங்களை குறிப்பிடலாம், அதை அடைவதற்குரிய வேலை திட்டம் பாதீட்டில் இல்லை. மொத்தத்தில் எவ்வித அடிப்படையுமின்றி மக்களை ஏமாற்றுவதற்காக முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டமே இதுவாகும் என்றும் அவர் இதன்போது கருத்து வெளியிட்டார்.
மாகாண சபை தேர்தலை நடத்தும் விதம் தொடர்பில் ஆராய்ந்து இணக்கப்பாடொன்றை எட்டுவதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுமாறு பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுக்க உள்ளார். இது தொடர்பில் பிரதமருக்கு இன்று அல்லது நாளை எழுத்து மூலம் தெரியப்படுத்தப்பட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் எந்த முறைமையின் கீழ் தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். கட்சித் தலைவர்கள் கூடி பொருத்தமான முறையை தீர்மானம் எடுத்தால் அதற்கமைய தேர்தலை நடத்த முடியும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்தை கூட்டுமாறும் பிரதமரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் சுகாதார அறிவியல் பீடத்தில் தாதியர் மற்றும் குடும்ப சுகாதார பட்டப்படிப்பை பயின்று வந்த மூன்றாம் வருட மாணவி உயிரிழந்தமைக்கான காரணம் வெளியாகியுள்ளது. இந்த மாணவிக்கு முதுகெலும்பு சுருக்கத்தால் ஏற்பட்ட சிக்கலின் காரணமாக மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணம் இடம்பெற்றுள்ளது. கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் சுகாதார விஞ்ஞான பீடத்தில் தாதியல் மற்றும் குடும்ப நல பட்டப்படிப்பை பயின்று வந்த மூன்றாம் வருட மாணவி உயிரிழந்தார். இந்நிலையில் பெற்றோரின் தீர்மானத்துக்கு அமைய அவரின் உறுப்புகள் அகற்றப்பட்ட பின் மாணவியின் பிரேத பரிசோதனை நேற்று கண்டி தேசிய மருத்துவமனையில் இடம்பெற்றது. இந்த பிரேத பரிசோதனையின் போது முதுகெலும்பு சுருக்கத்தால் ஏற்பட்ட சிக்கலின் காரணமாக மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணம் நிகழ்ந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மருத்துவ அறிக்கைகள் மற்றும் சாட்சியங்களின்படி இது முதுகெலும்பு சுருக்கத்தின் சிக்கல்களால் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டதன் காரணமாக திடீர் மரணம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லதொரு புரிந்துணர்வு இனங்களுக்கிடையில் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் நிச்சயம் மாவீர துயிலுமில்லங்களில் இருந்து இராணுவம் அகன்று செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவேந்தன் தெரிவித்தார். வடமராட்சி கிழக்கில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கார்த்திகை மாதம் என்பது தேச விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கியவர்களை நினைவு கூறும் மாதம். அந்த வகையில் கார்த்திகை இருபத்தொன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாவீரர் வாரம் தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இவரிடம் மாவீரர் நாள் நினைவேந்தல் சிறப்பாக நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகிறது. புலம்பெயர் தேசங்களிலும் அந்தந்த நாடுகளிலும் மாவீரர் நினைவேந்தல் இடம்பெறுவதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகிறது. தாயகத்தில் ஒரு சில மாவீரர் துயிலும் இல்லத்திலிருந்து இராணுவத்தினர் அகன்றுள்ளனர். கணிசமான மாவீர துயிலும் இல்லங்களில் இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் ஒவ்வொரு வருடமும் தமது பிள்ளைகளுக்கு சுதந்திரமாக நினைவேந்தல் செய்வதற்கு மாவீர துயிலும் இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளோம். அந்த வகையில் இவரிடம் மாவீரர் வாரத்தை சிறப்பாக அனுஷ்டிப்பதற்கு எஞ்சியிருக்கிற மாவீர துயிலும் இல்லத்திலிருந்து இராணுவத்தினர் வெளியேறி ஒரு தேசிய நல்லிணக்கத்தோடு விட்டுக் கொடுப்போடு இவ்வருடம் மாவீரர்களை நினைவேந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்னர் கடற்றொழில் அமைச்சர் ஒரு அறிவித்தலை விடுத்தார். மாவீர துயிலும் இல்லங்களில் இருக்கும் இராணுவ முகாம்களை அகற்றுவதற்காக உத்தரவை ஜனாதிபதி பாதுகாப்பு செயலாளருக்கு கொடுத்திருக்கிறார். எதிர்வரும் காலங்களில் மக்கள் சுதந்திரமாக மாவீரர்களை நினைவேந்தல் செய்ய ஏற்பாடு செய்துள்ளதாக கூறியிருக்கிறார். நாம் அந்த கருத்தை வரவேற்கிறோம். இச்சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது பேச்சளவில் இன்றி செயலளவில் இருக்க வேண்டும் என்பது எமது கோரிக்கை.
ஆகவே போரின் மீது ஒரு சமாதானத்தை கொண்டு வந்துள்ளோம் என்று கூறி வரும் அரசாங்கம் மக்களின் வேதனைகளை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். நல்லதொரு புரிந்துணர்வு இனங்களுக்கிடையில் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் நிச்சயம் மாவீர துயிலும் இல்லத்திலிருந்து இராணுவத்தினர் அகன்று செல்ல வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி சீனிகமவில் நேற்று இடம்பெற்ற சோதனையின் போது சுமார் நூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களுடன் ஒரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக மீடியா கூட காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபரான பெண்ணிடம் சுமார் ஆறு கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சீனிகமவில் மூன்று மீனவர்கள் காவல்துறை விசேட அதிரடிப்படையால் சுமார் ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று கிலோ போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். அதன்படி கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் நேற்று அதிரடிப்படையால் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களில் ஒருவருடையதாக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக மீடியா கொண்ட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொட்டாஞ்சேனையில் ஒருவரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரிக்கு வரும் பதினெட்டு வயது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கொட்டாஞ்சேனை பதினாறாவது பாதையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபரும் கைது செய்யப்பட்டோரில் ஒருவர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் நடத்தப்பட்ட நடவடிக்கையில் மூன்று பேர் முன்னதாக கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு சந்தேக நபர்கள் பயன்படுத்தியதாக நம்பப்படும் காரும் புறக்கோட்டை ஆர்ம வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்போது காரில் கிடைத்த ஒரு உயிருள்ள தோட்டாவையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதனுடையதாக கூறப்படும் சர்ச்சைக்குரிய குரல் பதிவொன்று அண்மையில் வெளியானது. இந்த குரல் பதிவில் செல்வம் அடைக்கலநாதனுடன் உரையாடியதாக கூறப்படும் ஜெயராம் சுரேஷ் என்பவர் கடந்த மாதம் நீர்கொழும்பு பகுதியில் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் தற்போது இது கொலையாக இருக்கலாம் என்ற அப்பிரதேச மக்களும் டெலோ அமைப்பின் பல முக்கியஸ்தர்களும் சந்தேகங்களை வெளியிட்டுள்ளனர். மேலும் இவர் தன்னுடைய தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய உளவுத்துறை அமைப்புகள் இந்திய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவான தாவூர் இப்ராஹிம் சிண்டிகேட்டுக்கும் தமிழீழ ஒழுங்கமைக்கப்பட்ட விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இடையில் புதிய கூட்டணி உருவாகியுள்ளதாக வெளியான செய்தி தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கருத்து வெளியிட்டார். இதன்போது இலங்கையில் இடம்பெறும் எந்தவொரு சட்டவிரோத நடவடிக்கைக்கும் எதிராக காவல்துறை மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் உறுதியான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று அவர் இதன்போது குறிப்பிட்டார். தொடர்புடைய செய்தி குறித்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். குறிப்பிட்ட தகவல் தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாதென்றும் போதைப்பொருட் கடத்தலை எதிர்த்து போராட அரசாங்கம் ஏற்கனவே ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் கூறினார். இந்த குறிப்பிட்ட விடயம் குறித்து எனக்கு தெரியாது. இருப்பினும் போதைப்பொருள் வர்த்தகத்தை எதிர்த்து போராட நாங்கள் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளோம். எனவே எனும் சட்டவிரோத நடவடிக்கை நடந்தால் நாங்கள் சட்டவிரோதமான நடவடிக்கைக்கு நாங்கள் எதிராக நடவடிக்கை எடுப்போம். காவல்துறைக்கு இந்த தகவல் கிடைத்திருக்கலாம், அவர்கள் அதன்படி செயற்பட்டுக் கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார். குறிப்பாக புதிய வழிகளை தேடி இந்த குழு தற்போது தமிழ்நாடு மற்றும் இலங்கை முழுவதும் விடுதலை புலிகளின் பழைய கடத்தல் வலையமைப்பை பயன்படுத்தி போதைப் பொருட்களை கொண்டு செல்வதாக செய்திகள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.